ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம அ, ஏழு முட்டையை வச்சு எக் பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஆயில்
போட்டாச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, முட்டை வேகுது. நான் இங்கே வறுத்துட்டு இருக்கேன். இது இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆக மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், புதினாவும் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கொச்சாலி இலை, அப்புறமேட்டு
கறி மசாலா பட்டை,
கறி மசால் பட்டை,
பிரியாணி பவுடர்,
பிரியாணி பவுடர் போட்டு, அப்புறமேட்டு அப்புறமேட்டு பச்சை மிளகாய் போட்டு, அப்புறமேட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ஒரு கிலோ தக்காளி,
இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ தக்காளி போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட எட்டு ஏழு பேர் சாப்பிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு.
தண்ணி
இப்போ கோஸ் போட்டுக்கலாம். இப்போ எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ தயிர் போட்டுக்கலாம்.
நூறு கிராம்
நூறு கிராம் தயிர் போட்டுக்கலாம். இப்போ அரிசி ஒரு கிலோ அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி ஒரு கிலோ.
இப்போ கடைசியில் வந்து அரிசிலாம் மேலே மிதக்கும். அப்போ தான் நம்ம முட்டையை போட முடியும். யாரும் இல்லை இப்போ. சரிங்க, ஒரு வாய் எடுத்துக்கலாம். அப்பா டிஷ். ஓகே ஓகே இப்போ ஏழு முட்டை இருக்குது.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குது.
இப்போ அதை போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டி எடுத்து நல்லா கலரிக்கலாம்.
முட்டை பிரியாணி ரெடி.
முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
சத்தமாக சொல்லு.
முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இங்க பாரு.
எப்படி இருக்கு பாப்பா?
சூப்பரா இருக்கு.